Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடக்க இருக்கிற நிலையில வந்து இப்போ என்டிஏ கூட்டணி கட்சிகள்லாம் அங்கே போயிட்டு கூட்டங்கள்லாம் நடத்துறதை பார்க்குறோம். அங்கே இருக்கும்பொழுது இப்போ அண்ணாமலை அவர்கள் பேசியது வந்து ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு அப்படின்னு தெரியுது. இப்போ edappadi அவர்களை சாடி அவர் பேசியிருக்கிறத எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது இவங்க அண்ணாமலையை தாக்கிறதும் அண்ணாமலை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியை தாக்கிறதும் பார்க்கறதுக்கு மேம்போக்காக பார்த்தீங்கன்னா பர்சனல் வெண்டேட்டா மாதிரி தெரியுது இல்லையா? அப்படிதானே தெரியுது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னம்னா வந்துட்டு பாஜக விட்டு வெளியே வந்து நீங்கள் எந்த பலனும் அடையலை அப்படின்னு அண்ணாமலை குற்றம் சாட்டுறதும், நீங்கள் தனியாக இருந்து ஒன்றும் நீங்கள் கிழிக்க முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதும் இல்லை அவர் சார்ந்தவர்கள் சொல்கிறதும் ஒன்றே ஒன்று தான். நாம் ரெண்டு பேரும் கூட்டணியாக இருந்தால் பலன் இருக்குமே அப்படின்ட்டு அண்ணாமலை அல்லாத மற்ற பாஜகவினர் அதை பேசுகிறார்கள், எடப்பாடி பழனிசாமி அல்லாத மற்ற தலைவர்கள் அதையே பேசுகிறார்கள். அப்போ இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு எஸ்பி வேலுமணி, நாங்களும் பிஜேபியும் ஒன்றா இருந்தோம், ஒன்றா இருந்திருந்தோம் அப்படின்னோம்னா முப்பத்தி ரெண்டு இடத்த பிடிச்சிருப்போம் அப்படின்னு அவர் சொன்னார். எனது கேள்வி என்னன்னா, நீங்கள் தானே வந்துட்டு பிஜேபியோட கூட்டணி இருக்கும்போது பிஜேபியோட கூட்டணி சேர்றதுனாலேயே ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிகள்லையும் நாங்கள் இந்த மைனாரிட்டி வாக்குகள் ஐம்பதாயிரம் வாக்குகள் வரை இழக்கிறோன்னு செங்கோட்டையன் சொன்னார். உங்களால் எங்களுக்கு எந்த பலனும் இல்லை, உங்களால் எங்களுக்கு இழப்பு தான் அப்படின்ட்டு சி வி சண்முகம் சொன்னார். இப்படி ஒரு ஏரியாவுக்கு ஏரியாவுக்கு ஆளை வச்சு பேச வச்சுங்க. அந்தாண்ட போனீங்கன்னா மதுரை பக்கம் போனீங்கன்னா இப்போ இப்போ துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாரு முன்னாள் அமைச்சர் அவர் அவர் பேசுகிறாரு.
விஜயபாஸ்கர்.
எல்லாரும் அப்படியே மாவட்ட மாவட்டம் பேச வந்தீங்க. இப்போ என்னன்னா அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டு என்ன சொல்றீங்க அப்படின்னோம்னா பாஜகவும் நாமும் ஒன்றாக இருந்தால் ஜெயிச்சிருப்போன்றீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, எதுக்கு இந்த டிராமா? அடுத்த தேர்தலில் ஒன்றா போக போறீங்க. இப்போ வேற மோடி ஜெயிச்சிட்டாரு, உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. அவங்க அவங்க அப்பா ஒன்றிய அரசு அதிகாரம் அவங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை தான். ஏன்னா நிறைய செஞ்சுருக்கிறீங்க, உங்களுக்கு உங்களுக்காக நீங்கள் நிறைய செஞ்சுருக்கீங்க. அப்போது வெற்றிக்கு வெற்றி, பாதுகாப்புக்கு பாதுகாப்பு, எஸ்எஸ்பி மோடுன்னு, சேஃப்டி செக்யூரிட்டி பவர், இதான் மோடி கடைபிடிக்கிறது. அதுவும் முதல்ல தற்காப்பு அப்படின்றது என்ன அப்படின்னம்னா பாதுகாப்பாக இருக்கிறது, அடுத்தபடியாக பவரில் இருக்கிறது. இதுதான் எஸ்எஸ்பி மோடுன்றது அரசியலில். இந்த மோடில் தான் இவங்களும் வந்துட்டாங்க. இவங்க அதான் சொல்கிறாங்க, அவங்களும் நம்மளும் ஒன்றா இருந்தோம்னா முப்பத்தி ரெண்டு இடத்த பிடிச்சிக்கலாம் அப்படின்னு வரும்போது இவர் மட்டும்தான் அதுக்கு எதிராக குரல் கொடுக்குறாரு. அப்புறம் இவர் ஜெயக்குமார் பேசுகிறாரு, அவ்வளோதான்.
புரியுது.
ஆனால் அவர் எது சொல்கிறாருன்னா, எங்களை இல்லாத நீங்கள் டெபாசிட் இருந்துட்டீங்க, நாங்கள் இருக்கும்போது நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க, நீங்கள் டெபாசிட் டெபாசிட் இடக்க வச்சுதான் இவங்க தான் அப்படின்னு இவங்க அப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம்.
ம் ம்
இதோ பாரு, அவங்க பலம் பெற உங்களை வாரி விடுவாங்க, அது இவிஎம் வச்சு அழகாக செய்வாங்க அப்படின்றத எல்லா இதுலையும் நம்ம பதிவு பண்ணிட்டோம்.
ரைட்டா? அது இல்லாத அவங்களையும் கூப்பிட்டுன்னு சொல்லிவிட்டேன், இப்படிதான் பண்ண போறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் ஏழு இடத்துல டெபாசிட் எடுத்துட்டு வந்து நிற்கிறாங்க. இன்னைக்கு அதிமுக ஒரு டெபாசிட் எடுக்க வேண்டிய ஒரு கட்சியா? இந்த ஏழு பேர்கிட்ட டெபாசிட் இழந்து அதை வந்துட்டு பதினோரு இடத்துல டெபாசிட் இழந்த அண்ணாமலை சுட்டி காட்டி திட்டுறாராம். நீ எல்லா இடத்துலையும் ஜெயிச்சு, இல்லை எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்துட்டு நல்ல கணிசமான வாக்குகளை பெற்று அப்படி ஒரு பதினோரு பர்சன்ட் அப்படிலாம் வாங்கினேன் அப்படின்னா பரவாயில்ல, சீமான் கட்சி மாதிரி அப்படிலாம் ஒரு ஒரு சீர்தன்மையே இல்லை. இவர் நாலரை லட்சம் ஓட்டு வாங்குறாரு, பக்கத்தில் நாமக்கல் தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஓட்டு வாங்கி டெபாசிட் எடுக்குது அண்ணா அதே பாஜக. என்ன அர்த்தம் அதுக்கு? அப்போ குறிப்பிட்ட சில இடங்களை நீங்கள் நல்லா வேலை செஞ்சுருக்கீங்கன்னு தானே அர்த்தம். இதுதானே அரசியல்ல. அப்புறம் இதுலன்னா நீங்கள் வந்துட்டு பெருமையா இவர் டெபாசிட் எடுத்துட்டாருன்னு அவரை பார்த்து தாங்கி பேசுறீங்க. ஆக இவங்க என்ன இம்ப்ரெஸ் பண்றாங்கன்றது பார்க்கணும். அண்ணாமலை இம்ப்ரெஸ் பண்றது என்னன்னா, பாஜகவோட அதிமுக இருந்தால் அது பாதுகாப்பு, பாஜகவோட அதிமுக இருந்ததுன்னா வெற்றி வாய்ப்பு கிடைக்கும், பாஜகவோட அதிமுக இருந்தால் நம்ம தான் பலமான கட்சி, பாஜக அதிமுக கூட்டணி இருந்ததுன்னா திமுக வர முடியாது. இதை அவர் இம்ப்ரெஸ் பண்றாரு நெகட்டிவா, வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
இந்த இது அவர் இவரை பார்த்து திட்டுகிறார், இவர் அவரை பார்த்து திட்டுகிறார், இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை, உண்மைதான்.
ஆனா இப்ப எப்படி வெளிப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப அதிமுகவினரும் சரி பாஜகவினரும் சரி, நம்ம முன்னாடி அப்ப கூட்ட கூட்டணியில இருந்தோம், இப்ப கூட்டணியில இல்லை அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தாலுமே, இப்ப கூட்டணி வேண்டுமா வேண்டாமாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்ப அண்ணாமலை அவர்கள் பேசியது அவர் பார்த்தோன்னா இப்ப எடப்பாடி அவர்களை துரோகி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரு. துரோகிங்கிற வார்த்தைக்கு வந்து இவர் தான் அடையாளங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, நம்ம இதுக்கு லாஜிக்கலாக போனோம்னு வச்சுக்கோங்க ஆனந்த், ரொம்ப தமாஷா இருக்கும். துரோகி துரோகி துரோகம் அப்படின்றது தான் வந்துட்டு அரசியலில் இவங்கெல்லாம் கடைபிடிக்கக்கூடிய வழி. இப்போ அண்ணாமலை வந்துட்டு மங்களூர்ல எஸ்பியா இருந்தார். I am proud கன்னடிகான்னாரு. நீ பிறந்தது கன்னடமா? எனக்கு காவிரி பிரச்சனையை பற்றி கவலை இல்லை அப்படின்னாரு. அப்போ நீ உன் தாய்மண்ணுக்கு துரோகம் தானே பண்ண இல்லையா?
இப்போ பிரதமர் அவர்கள் பேசும்போது கூட தமிழ் தாய் வயதுல பிறக்கணும் அப்படின்லாம் கூட பேசியிருந்தாரு ஒரு விஷயம்.
ஆமாம். இங்கே வந்துட்டு என்ன சொன்னார் இவர் எடப்பாடி பழனிசாமி என்ன, எடப்பாடி தூக்கி பிரதமர் பக்கத்தில் உட்கார வச்சாரு, அவருக்கு ஒரு துரோகம் பண்றாரு. பக்கத்தில் உட்கார வைக்கிறது அவ்வளோ பெரிய விஷயமா? மோடி பக்கத்தில் மோடி பக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி உட்கார வச்சிருந்தது அவ்வளோ பெரிய பெருமை அவருடைய வாழ்க்கையில். அது கிடையாது. அங்கே யார் வேணாலும் உட்காரலாம். ஆமாம், அமித்ஷா உட்காரலாம், நீ உட்காரலாம், கங்கனா ரணாவத் உட்காரலாம், யார் வேணாலும் உட்காரலாம். இதெல்லாம் ஒரு பெருமை அது. அப்படி இந்த நாட்டுக்கு ஒரு பெருமைக்குரிய ஒரு தலைவராக மோடி செயல்பட்டு இருக்கிறாரா? மக்கள் யோசிப்பாங்கல்ல. இவ்வளோ பெரிய அடி தமிழ்நாட்டில் வாங்கிவிட்டு மறுபடியும் மோடி பெருமை தான் வந்துட்டு எடப்பாடிக்கு அப்படின்னம்னா எப்படி இதெல்லாம்? ரெண்டாவது விஷயம், எடப்பாடி மேலே உங்களுக்கு என்ன கோபம்? மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் என்ன கோபம்? உங்களுக்கு கீழே ஒரு ஒரு ஜூனியர் பார்ட்னராக இருக்க அவர் ஒத்துக்கலை, இவ்வளோதான்.
இருபத்தஞ்சு இடம் எங்களுக்கு, உங்களுக்கு பாஞ்சு இடம் அப்படின்னு சொன்னால் அவர் ஏற்றுக்கல. எங்கள் தலைமையில் கூட்டணி வர்றதுன்னா வாரட்டி பேச்சு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு வெளில வந்தார். அதுக்கப்புறம் தான் அண்ணாவை காரணம் காட்டி அண்ணாமலையை அண்ணா அண்ணாவையும் அண்ணாமலையும் காரணம் காட்டி இவங்க போனாங்க. மற்றபடி அண்ணாமலை சொல்லி பத்து நாள் ஆனதுக்கப்புறம் தான் இவங்க ரியாக்டே பண்ணாங்க. நான் அதெல்லாம் சுட்டி காட்டி பதிவெல்லாம் போட்டிருக்கேன். என்னைக்கு சொன்னாங்க அண்ணாம அண்ணாமலை அண்ணாவை பற்றி தப்பாக பேசுறது ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு திடீர்னு சொரணம் வந்துச்சா அப்படிலாம் நான் கேட்டிருக்கேன். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிப்போக்கில் ட்ராமா, துரோகின்னு சொல்கிறது, விசுவாசன்ற வார்த்தையை பேசுறது. விசுவாசம்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்ததுன்னா அவர் வந்துட்டு சசிகலாவை தூக்கி வெளில போட்டிருப்பாரா? யோசிச்சு பாருங்க. அப்படியே ஊர்ந்து போயிட்டு தொட்டு கும்பிட்டு சசிகலா யாருன்னு கேட்டார் அதுக்கப்புறம். அதனால இவங்களுக்குள்ள என்ன அப்படின்னோம்னா, அதாவது அரசியல் செய்வோருக்கு அறம் கூற்றாகும் அப்படின்னாங்க. அறமே ஒரு கூற்று, கூத்து, நாடகமாகும் அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் சொன்னார் அவரு, இளங்கோவடிகள் சொன்னார். அது மாதிரி இவங்களுக்கு தான் அது பொருந்தும். அந்த பிஜேபிக்கும் அந்த அதிமுக தான் ரொம்ப பொருந்தும். கொஞ்சமாவது உங்களுக்குள்ள நட்பு இருந்ததுக்கான அத்தாட்சியம் இல்லை, பகைமைக்கான அத்தாட்சியுமே இல்லையே, ரெண்டுமே இல்லையே. ஒருத்தருக்கு ஒருத்தர் கவலைப்பட்டு திட்டிக்கிறாங்க. நீ நாசமா போடான்னு திட்டுற மாதிரி, அம்மா பிள்ளைய பார்த்து திட்டுற மாதிரி, நாசமா போனோன்னு நினைப்பா என் கூட பாதுகாப்பா இருடான்னு அர்த்தம். அந்த மாதிரியான ஒரு சண்டை தான் இது. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்கள ஒண்ணுமே கிடையாது. edappadi edappadi இந்த தேர்தல் அன்னைக்கே பயந்தாரு அப்படின்னு சொன்னா அவர் சொல்றாரு. பயந்தாருன்றது நம்ம இருக்கிற ஊடகவியலாளர்கள் எல்லாருமே நாங்கள் சொல்லிட்டோம். அவர் போனால் மூணாவது இடத்துக்கு வந்துருவோமோன்னு பயத்தில் அப்படி தான் சொன்னார் அப்படின்ட்டு. அது அப்படி வரமாட்டார் அப்படின்றது ஊடகவியலாளர்கள் சொன்னால், அதிமுக ஒரு பலம் வாய்ந்த கட்சி, கூட தேமுதிக கூட்டணியில் இருக்கு, கூட்டணியாக நீங்கள் நின்று இதே விக்கிரவாண்டி விழுப்புரம் மக்களவை தொகுதியில் விக்கிரவாண்டி தொகுதியில் நீங்கள் நிறைய வாங்கியிருக்கீங்க, ஒரு ஆறாயிரத்தி சொச்சம் ஓட்டில் தான் தோற்றுருக்கிறீங்க, நீங்கள் நின்று இருக்கணும், தடுத்தது தப்பு அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயத்தை நான் அண்ணாமலை சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன். அது என்னன்னா, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை காட்டி நிற்க மாட்டேன்றிய, அடுத்த தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலை ச சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி சட்டப்பேரவை தேர்தலையும் நிற்காத போயிடுவீங்களான்னு கேட்டார். அது வேற. அவர் ஏன் அந்த மாதிரிலாம் பேசுறாருன்னா, அவர் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியும் ஒரு முட்டாளாக காட்டுற சித்தரிக்கிறார் அவங்க கட்சிக்காரங்கிட்ட, அதிமுககாரங்கிட்ட. ஸோ இவர் அவர் உடனே அவருக்கு உரிய பாணியில் அவர் பேசுகிறாரு. இவர் பெரிய ஞானி, நிறைய படித்தவர், ரொம்ப அனுபவஸ்தர் அரசியலில் அப்படிலாம் சொல்லிட்டு அவர் எடப்பாடி பழனிசாமி இவர் கிண்டல் பண்ணுறாரு. ஆக இவங்களுடைய இதை வந்துட்டு போகிற போக்கில் ஒரு ஜோக்காக தான் பார்க்கணும். இவங்களுடைய பேச்சு, இவங்களுடைய பரப்புரையெல்லாம் வந்துட்டு விக்கிரவாண்டி மக்கள் வந்துட்டு எந்த விதமான மாற்றமும் ஏற்படுத்த போகிறதில்ல. அங்கே ஆளுங்கட்சி வலிமையாக இருக்குது, அங்கே செல்வாக்குள்ள கட்சியை பாமக போட்டிடுது, ஒரு புதிய கட்சியை எங்களை அங்கீகரிங்கன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் நிற்குது. அந்த மூணு பேருக்கு இடையிலான ஈக்குவேஷன் இவங்க மாற்ற முடியாது.
இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து அதிமுகவை தலைமை தாங்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இன்னுமே அதிமுகவினர் வந்து இந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாங்கிறதும் வெளிப்படையான ஒரு விஷயம்தான். இப்போ என்னதான் அதிமுகவினர் வந்து என்டிஏ கூட்டணியில இருந்தாலுமே இப்போ அதிமுகவினர் ஓட்டை வந்து பாமகவை சார்ந்த ராமதாஸ் அவர்களும் இருக்கட்டும், இல்லை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரெண்டு பேருமே வந்து வாய் விட்டு கேட்கறதே கூட நம்ம பார்த்தோம். இப்போ அதிமுகவினர் வந்து பாமகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து பார்த்தோம். அப்படி அதிமுகவினர் வந்து ஓட்டு போட்டுருவாங்களா பாமக?
இல்லை, சீமான் தான் அதை பற்ற வச்சார். நான் உங்களுக்காக ஓட்டு கேட்டிருக்கேன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில், நான் இப்போ கேட்குறேன் எனக்கு போடுங்க அப்படின்ட்டு. சீமான் கேட்குறதுல அர்த்தம் உண்டு. ஒரு மாற்று அரசியல் அவர் முன்னெடுக்கிறாரு. அதிமுகவோட அவர் வந்து கூட்டணி போனார்னா காலி, அவருடைய கட்சி காலி ஆகிடும். அவர் என்ன பண்ணுறாரு, அதிமுகனுடைய ஓட்டை மட்டும் தான் கேட்குறாரு மக்கள்கிட்ட, கட்சிக்கிட்ட கேட்கல. அது அதிமுகவினர் எங்களை ஆதரிக்கிறோம், அவ்வளோதான். சரி, ஏதோ ஒன்று அதை முடிஞ்சு போயிடுது. உடனே என்ன பண்ணுறாரு ராமதாசும் அன்புமணி ராமதாசும் என்ன பண்ணுறாங்க, ஆ எங்களுக்கு ஓட்டு போடணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அஇஅதிமுக காரங்க இந்த தேர்தலுக்கு, சட்டப்பேரவை தேர்தலுக்கு பின்னாடி ரெண்டு விஷயத்த சொன்னாங்க. ஒன்று, எங்களுடைய தோல்விக்கு பாஜகவோட கூட்டணி காரணம். இன்னொன்று, பாமகவனோட கூட்டணி வச்சதுனால எங்களுக்கு எந்த பலனும் இல்லை. சி வி சண்முகம் அதை அப்பட்டமாக சொன்னார், எந்த பலனுமே எங்களுக்கு கிடையாது. அதாவது தேர்தலுக்கு தேர்தல் நிறம் மாறுபவர் அப்படின்னு சொல்லிட்டு edappadipalanisamy சொன்னார் ராமதாஸ் பார்த்து. இவ்வளோதான். இப்போ இவ்வளோத்தையும் சொல்லிட்ட உடனே அந்த கட்சிக்காரங்க எப்படி மறுபடியும் பாமக ஓட்டு போடுவாங்க? அப்போ பாமகவுக்கு பாமகவா நாம் தமிழரான்னும் போது அதிமுகவினுடைய கட்சிக்காரங்க கட்சிக்காரங்க ஏன்னா மக்கள் ஓட்டெல்லாம் அவங்களுக்கு இல்லை, கட்சிக்காரங்க அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னா நாம் தமிழரை தான் சூஸ் பண்ணுவாங்க, பாமகவை சூஸ் பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
ஏன்னா எதிர் அரசியல் பண்ணுறாங்க அங்கே உள்ள. ஸோ இவன் வந்துட்டு புதுசாக வரான்ல, வாங்கிட்டு போட்டோம், நாளைக்கு இவன் நம்மளோட கூட்டணி வந்தாலும் வருவான் அப்படின்ற ஒரு நப்பாசையும் அவங்களுக்கு இருக்கும். ஸோ இப்படியான ஒரு சூழல் தான் இந்த அதிமுக காரங்களை வந்துட்டு ஓட்டு போட சொல்லி கேட்கறதுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் கேட்கறதுக்கான காரணம்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ விக்கிரவாண்டியில வந்து வன்னிய சமூக ஓட்டு வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ மூணு வேட்பாளர்களுமே வந்து இப்போ எந்த திமுக வேட்பாளரும் சரி, பாமக வேட்பாளரும் சரி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளரும் சரி, மூன்று பேருமே வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. அப்போ வன்னியர் சமூக ஓட்டு தான் இவங்க டார்கெட் பண்றாங்கன்னா இது அப்போ மூணால பிரியும்.
இல்லைங்க, அதாவது நான் நிறைய பேசியிருக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாவுக்கு நான் பேசிட்டு இருக்கிறேன். சாதியை வச்சு ஒரு கட்சி ஜெயிக்க முடியாது தமிழ்நாட்டில். இப்போ கடைசி தேர்தல் வரைக்கும் அது ப்ரூவ்டு. இப்போ தெற்கில் வந்துட்டு மல்லர்கள், இன்னொரு பக்கம் மறவர்கள், இன்னொரு பக்கம் தேவர்கள், இவங்களெல்லாம் நாங்கள் வளைச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் பாஜக பேசியிருந்தார். தென் மா தென் மாவட்டங்களில் ஒன்றுமே இருக்காது திமுக. எழுதி வச்சுக்கங்க தம்பி, நான் நீங்களாம் போகிறீங்களா எழுதி வச்சுக்கணுமா, இந்த அண்ணாமலை சொல்கிறதெல்லாம் அப்படியே எழுதி வச்சு அப்புறம் காட்டணுமா இவர்கிட்ட. அவர் சொன்னார். இவர் அங்கே காண போனது இவங்க தான். சொந்த செல்வாக்கு பன்னீர்செல்வத்துக்கும் சொந்த செல்வாக்கு தான் டிடிவி தினகரனும் அங்கே வாங்கின ஓட்டு. எதுவும் பாஜக செல்வாக்கு இல்லை. பாஜக செல்வாக்கோ இல்லை சாதி செல்வாக்கோ இருந்தது அப்படின்னோம்னா ஜான் பாண்டியன் பலமான வேட்பாளர் தானே. தென்காசியில் எவ்வளோ ஓட்டு வாங்கினார்? அவருக்கும் நாம் தமிழருக்கும் இடைவெளியே கம்மி, மூணாவது இடம். அப்போ அதிமுக அதிமுகவே இருக்கு.
அதிமுகவினுடைய பலமான தலைமைகள் போட்டியிடுற த பலமான தலைவர்களாக இருந்தவங்க அந்த கட்சியை விட்டு வேற ஒரு கட்சியில் இப்போ பன்னீர்செல்வம் மாதிரி மா பலப்படுத்துறன்னும் போது அவர் தான் அதிக ஓட்டு வாங்குறாரு. அதே மாதிரி டிடிவி தினகரன் தான் அதிகமான ஓட்டு வாங்குறாரு. நம்ம பார்க்குறோம் அதெல்லாம். அப்போ உண்மை என்ன அப்படின்னம்னா இந்த கட்சி சிதறி கிடக்குது. இதுக்கும் பாஜக அவங்களுடைய வெற்றி தோல்விக்கு எந்த காரணமும் கிடையாது. ஒரே ஒரு காரணம், இவிஎம் வச்சு வேலை செஞ்சு பல இடங்கள்ல அவங்களுடைய ஓட்டை நவுத்திக்கிட்டீங்க. இல்லாட்டி கோயம்புத்தூர்ல அதிமுகவை விட ரெண்டு மடங்கு ஓட்டு வாங்கக்கூடிய கட்சியோ தலைவனோ கட்சி பாஜகவும் கிடையாது, அண்ணாமலையும் கிடையாது.
இல்லை, அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இப்போ தனிநபரோட சுயநலத்துக்காக தான் இப்போ அதிமுக வந்து இந்த மாதிரி கரைஞ்சிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கூட அவர் சொல்லியிருந்தது பார்க்க முடியுது நம்மளால.
இதெல்லாம் ஏற்பாடு தானுங்க. நீங்கள் முதல்ல கட்சியை காலி பண்ணுறது இவிஎம் வச்சு, அதுக்கப்புறம் அது காலி ஆயிடுச்சு காலி ஆயிடுச்சுன்னு அவரே காரணம் காட்டுறது. ஆனால் அவங்களால மூச்சு விட முடியாது. ஏன்னா கூட்டணியில் இருந்தவங்க இல்லை, அப்போ தெரியலன்னு திருப்பி கேட்டுருவாங்க. ஸோ அதனால் ஒரு மூச்சு விடாத பேசுறது இருக்காரு. நடந்தது தான் மாட்டிக்கிட்டு முடிக்கிறதுன்றதுக்கு பேரு தான். வேற ஒன்றும் வேற ஒன்றும் இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, அதிமுகவுக்கு வந்துட்டு தேர்தலில் போட்டியிட தேமுதிக வேணும், ஜான் பாண்டியன் வேணும், யாரை வேணாலும் நீ தேர்ந்தெடுத்துக்க. பாஜக எதுக்கு தமிழ்நாட்டில்? நான் ஒரு யதார்த்தமாக ஒரு கேள்வி கேட்குறேன். பாஜக இல்லாட்டி அதிமுகவை அழிஞ்சிருப்பான், ஜெயிக்காதா? அப்போ பாஜக இல்லாமல் பாஜக அப்போ ஜெயிக்கணும்ல? இல்லை இல்லை, பதினோரு இடங்கள்ல டெபாசிட் இழந்துடுற கட்சி டெபாசிட் இழந்துடல, அது எப்படி? அப்புறம் உன் கூட இருந்தெல்லாம் ஒன்றும் இல்லாத போயிருப்பான்ல. இப்போ உதாரணத்துக்கு பாமக, அதை விட ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சி வேணும். இப்போ பாமக அதிமுகவோட இருந்ததுன்னா அதிமுகவுக்கும் பலம், பாமகவுக்கும் பலம். அதிமுகவோட பாமக இருந்ததுன்னா இன்னைக்கு வந்துட்டு சௌமியா அன்புமணி எம்பி, அது பாஜகவோட இருந்ததுனால தோல்வி. இவ்வளவுதான். ஒரு பெரிய ஒரு கம்பசூத்திரம்ல கண்டுபிடிக்கிறதுக்கு. இன்னும் ஒருத்தர் கூட எம்பி ஆயிருக்கலாம். இன்னும் ரெண்டு பேர், இன்னும் சொல்ல போனால் கள்ளக்குறிச்சியில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா தேமுதிகவுக்கு இணைய பாமகனுடைய ஓட்டு அதிமுக விழுந்துருந்துச்சுன்னா மணிமாறன் அங்கே எம்பி.
புரியுது புரியுது.
ஆ இல்லையா? அப்போ எந்த ஒரு பலத்தை வந்துட்டு சரியா பயன்படுத்துறதுக்கு தலைவனுக்கே தெரியல. அவர் பாஜகவோட போனாரு, அவர் எதுக்காக போனாரு, ஏன் போனாரு அப்படின்றது அவங்களுக்கு சார்ந்த அரசியல். நம்ம வெளிப்படையான அரசியல் தான் பேச முடியும், ரகசிய அரசியல்லாம் பேச முடியாது இல்லையா? யாரும் வவுச்சர் போட்டு துட்டு வாங்குறது இல்லையா? அதை விட்டு தள்ளுங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு தலைவன் வந்துட்டு சரியா போயிருந்தான் அப்படின்னம்னா அதுக்கும் பெனிஃபிட் ஆயிருக்கும், இதுக்கும் பெனிஃபிட் ஆயிருக்கும். பண்ணலை. அதான் எடப்பாடி சொல்றாரு, அவங்க பச்சோந்தி மாதிரி நிறமாடுறவங்கன்றாரு இல்லையா? அப்புறம் என்ன ஆகுது அப்புறம்? ஸோ இப்போ இந்த எதிர்கால கூட்டணிக்கு வந்துட்டு எய்ம் பண்ணலாம். இவங்க கொடுக்கறத கொடுத்தா, எடுக்கிறத எடுத்தா எல்லாமே நடக்கும் தான், அது வேற விஷயம். ஸோ அந்த அடிப்படையிலையும் வந்துட்டு ராமதாஸ் கேட்டர்கள் அதிமுக காரங்களுக்கு தான் ஓட்டு போடணும், ஓட்டு போடணும், போடுவாங்க அப்படிலாம் சொல்லலாம், அது வேற விஷயம். ஆனால் முன்னாடியே செய்யலன்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா.
ஆ
அது இப்போ இவர் சொல்லும் பொழுதே கூட என்ன சொல்றாரு, அவர் தொடர் தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
எவ்வளோ நாள் ஆச்சே, எங்கேயாவது அன்புமணி ராமதாஸ் ராமதாஸாவோ நாம ஒரு பலமான கூட்டணியின் வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம், நம்மோடு தான் பாஜக இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்களா?
சொல்லுங்க.
ஆனா அதிமுகனா நீங்க சொல்லுவீங்கல்ல, இன்னைக்கு அதிமுகவோட கூட்டணியில பாமக நின்று இருந்துச்சு அப்படின்னம்னா அங்க பாமக செலவு பண்ண வேண்டிய வேலையே இல்லை. வந்த வரவோடு அப்படி நின்றுக்கிட்டு செலவெல்லாம் வந்துட்டு அதிமுக பண்ணி அவங்க காட்டிடுவாங்க எல்லாத்தையும் இல்லையா? அதிமுகவுக்கு தானே திமுகவுக்கு இணையா வந்துட்டு களமாட தெரியும் இல்லையா? அப்போ அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். அப்போ அந்த இடத்துல இருந்து நீங்கள் பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருமே லூசர் தான், அதிமுகவும் சரி பாமகவும் சரி. அப்போ கெய்னர் யாரு? ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக, இன்னொரு பக்கம் நாம் தமிழர். மாற்றம் வரும்போது நாம் தமிழர் பக்கம் தான் மக்கள் சாய்வாங்க. ஏன்னா அது ஒரு தமிழ்நாட்டு கட்சி, தமிழ் உணர்வை பிரதிபலிக்குது. அதை நோக்கி இவர் போட்டியிடாத அதை நோக்கி கவனம் திரும்புறதுக்கான ஒரு காரணமாகி போச்சு, அவ்வளவுதான்.
சரி சார், உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.